Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சூப்பரான ஒரு லேஸ் ஒர்க் பிளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். கழுத்தோட அகலம் பார்த்தீங்க அப்படின்னா 2.75 ஒரு பாயிண்ட் வந்து வருது. கீழே இறக்கம் வந்து சரியாக 10 இன்ச் பக்கமாக வருது. இதுக்கு கீழே நம்ம வந்து லேஸ் ஒர்க்குக்காக எவ்வளோ எடுக்கிறோம் அந்த டிசைனுக்காக அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிக்கணும். நான் வந்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 இன்ச் அந்த அளவுக்கு மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாட் நெக் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். அதுக்கு அடுத்தது நம்ம இதில் வந்து டிசைன் பண்ணிக்கலாம். கஸ்டமர் பார்த்தீங்க அப்படின்னா லோட்டஸ் டிசைனில் தான் வந்து கேட்டிருந்தாங்க, அந்த மாதிரி டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு. நம்மளோட ரெடி அளவை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம அதில் வந்து டிசைன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஷேப்புக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நான் இது பண்ண போகிறோம், நம்ம கேன்வாஸ் வச்சு கட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த ரொம்ப மெல்லிசான கிளாத்தாக இருக்குது அப்படிங்கிறதுனால ப்ளவுஸோட கிளாத்து நம்ம கேன்வாஸ் கொடுத்து தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். இப்போ இதில் வந்து அப்படியே பிரிண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அவ்வளோ அளவுக்கு எனக்கு எதுவுமே பளிச்சுன்னு தெரியல. அதனால் வந்து நம்ம கேன்வாஸ்லேயே வந்து மார்க் பண்ணி இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கேன்வாஸ் எடுத்துக்கிட்டேன். இது ரெடி அளவு 10 இன்ச்சு, அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 இன்ச்சு தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வந்து வேணும் அப்படிங்கிறதுனால இந்த கேன்வாஸ் நமக்கு கொஞ்சம் பத்தாது அப்படிங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் ஒரு லென்த்தியான கிளாத்தில் நான் வந்து இன்னும் கொஞ்சம் கேன்வாஸ் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நமக்கு டிசைன் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது, டிசைனுக்கு எப்படி நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் வந்து நம்ம கேன்வாஸ் வந்து யூஸ் பண்ணணும். இப்போ இந்த டிசைனுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசைனுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 2 இன்ச் அளவுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் பெரிய கேன்வாஸாக வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து மொத்தமாக வந்து 14 இன்ச்சுக்கு வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரியே 2.75 ஒரு பாயிண்ட் எடுத்துக்கிட்டு 14 இன்ச் வந்து அப்படியே நம்ம வந்து கீழே லென்த்தியாக அப்படியே கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்ததுக்கப்புறமேலு அதில் நம்ம எப்படி வந்து ப்ளவுஸில் ட்ராயிங் பண்ணமோ அது மாதிரி பண்ணிக்கலாம். 10 இன்ச்சுக்கு ஒரு மார்க்கும் 4 இன்ச் தள்ளி 14 இன்ச்சில் ஒரு மார்க்கும் நான் வந்து கொடுத்துருக்குறேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாக்ஸ் ஷேப் வந்து வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு அதுக்கு அடுத்தது அதில் வந்து அப்படியே நம்ம டிசைன் வந்து பேட்டர்ன் வந்து போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த லோட்டஸோட டிசைன் வந்து வரைகிறேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளவர் வந்து இது வந்து வரைஞ்சிக்கிறேன். அடுத்தது தேர்ட் டிசைன் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து அந்த டிசைனை ட்ராயிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த ஃப்ளவரையும் நான் வந்து வரைஞ்சிட்டேன். இப்போ இந்த ஷேப்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு நெக்கை வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ கீழே வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு மட்டும் விட்டுட்டு அரை இன்ச் முக்கால் இன்ச் அளவுக்கு நான் வந்து விட்டுட்டு இந்த கிளாத் வந்து ப்ளவுஸோட கிளாத் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் கிளாத்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது. நம்ம கேன்வாஸ் வச்சு திருப்பி தைச்சோம் அப்படின்னா நமக்கு உள்பக்கம் கேன்வாஸ் வரும்போது இந்த இது வந்து அப்படியே தெரியும், அந்த ஒயிட் கலர் இது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா பீஸ் கொடுத்து தான் வந்து இது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். முதல்ல பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் லைனிங்கையும் மேல் துணியும் நம்ம வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணினதுக்கப்புறமேலு இந்த லோட்டஸ் டிசைனுக்கு தனியாக வந்து நான் கொஞ்சோண்டு கிளாத் வந்து வச்சுருக்கேன் ஜாயிண்ட் போட்டு. அந்த கிளாத்தை நம்ம இதில் ஃபஸ்ட்டு அட்டாச் பண்ணி நம்ம இதை வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த கிளாத் வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் போட்டு நான் எடுத்துக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். ஏன் நம்ம டிசைனுக்கெல்லாமே வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணால் கூட இந்த டிசைனுக்கு வந்து கேன்வாஸ் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து இருக்கும். அந்த டிசைன் மட்டும் நல்லா தனியாக எடுத்து காட்டும். நம்ம போடும்போது ரொம்ப ஒரு மாதிரி வந்து சுருக்கமாகவும் இல்லாமல் நல்லா ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் இருக்கும். அதுக்காக தான் இப்போ நான் வந்து அந்த ஷேப்பில் அதே மாதிரியே வந்து ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதில் வந்து புதுசாக வந்து ஒரு தடவை வந்து ஒரு மெத்தட் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் வந்து அது சரியாக வரல எனக்கு. இன்னும் கொஞ்சம் நம்ம பொறுமையாக ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து வரும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பீஸ் கொடுத்து இந்த கிளாத்தை இதில் வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு பதிலாக அப்படியே வந்து பீஸ் கொடுத்து பேக் சைடில் இப்போ நம்மளோட மெயின் கிளாத்து மேல் பக்கம், அதுக்கடுத்தது நம்ம இப்போ ரெடி பண்ண இந்த கேன்வாஸையும் இன்னொரு கிளாத்தும் கொடுத்து இப்போ ஸ்டிச் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த கிளாத்து அப்படியே பேக் சைடில் திருப்பி வச்ச மாதிரி வச்சுட்டு அதுக்கடுத்தது மேலே லைனிங் வச்சு அட்டாச் பண்ணி அதை அப்படியே நம்ம திருப்பி விடுற மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கலாம். அப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கு இந்த துணியும் வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து வெளியே தெரியாது, நல்லா நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் உள்ளார வந்து போயிடும். நமக்கு பேக் சைடு பார்த்தாலுமே வந்து அந்த கேன்வாஸ் இருக்கிறதும் தெரியாது. அந்த மாதிரி தான் நான் வந்து யோசித்தேன். ஆனால் வந்து இன்னும் கொஞ்சம் யோசித்து கரெக்டாக வந்து அதை பண்ணியிருக்கணும். அது சரியாக வரல அப்படிங்கிறதுனால நான் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அப்புறம் திருப்பியும் வந்து பிரிச்சுட்டேன். பிரிச்சுட்டு எப்பயும் போலவே வந்து கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படிங்கிறதுனால எப்பயும் போலவே வந்து கேன்வாஸ் கொடுத்து அப்படியே மடிச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து இதை வந்து பேக் சைடில் நம்ம வந்து அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடில் தான் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து அது சரியாக வரல. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இதை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து நான் திருப்பியும் மெயின் கிளாத்தோட நான் இதை வந்து அட்டாச் பண்ணி ஸ்டிச் பண்ணேன். அவசரமான டைமில் எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பயும் நார்மலாக ஸ்டிச் பண்ணுற மெத்தட்லேயே வந்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த டைமிங் வந்து கொஞ்சம் மீதியாகும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இது ரெண்டு வேளை கொஞ்சம் பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருந்தது. ஆனால் நான் கரெக்டாக யோசிச்ச மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு எக்ஸ்ட்ராவாக பேக்கில் பார்த்திங்க அப்படின்னா இந்த கேன்வாஸோட பேட்ச் ஒர்க்கும் தெரிஞ்சிருக்காது, ப்ளவுஸோட மேல் பக்கமும் நல்லா நந்து நீட்டாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். இப்போ சுற்றியும் ஃபஸ்ட்டு அவுட்ரு வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். கேன்வாஸில் நம்ம வந்து இந்த கிளாத்தெல்லாம் மென்ஷன் பண்ணினது போக மார்க் பண்ணி நம்ம எல்லாம் ஸ்டிச்சஸ் போடுறது போக அவுட்டர் சுற்றியும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு மடித்து தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது இதை வந்து நம்ம அப்படியே வந்து ப்ளவுஸோட மெயின் கிளாத்லேயும் இதுலேயும் வந்து வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணினதுக்கு அப்புறமே நம்ம வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு தைக்கிற மாதிரி தான். ஆல்ரெடி இதை தைச்சி சரியாக வரல அப்படிங்கிறதுனால எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் நான் வந்து பிரித்து விட்டுட்டேன். இப்போ சேம் வந்து அதே மெத்தடில் நான் இப்போ வந்து முதல்ல தையல் போட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இது பண்ணிக்கிறேன். கேன்வாஸ் நம்ம கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கு வாங்கின ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த லேஸ் ஒர்க்கு ப்ளஸ் இதோட வந்து டிசைனுக்கும் லோட்டஸ் டிசைனுக்கும் சேர்த்து நான் வந்து 370 ரூபாய் நம்மளோட ப்ளவுஸு, லைனிங், சாரிக்கு ஓரம் ஃபால்ஸு இது எல்லாமே ஸ்டிச் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ராவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த 130 ருபீஸ் வந்து நான் இதில் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருந்தேன். 180 ரூபா, அதாவது 550 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணேன். இதில் 50 ருபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 180 டிசைன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் டிசைனுக்கே பார்த்தீங்க அப்படின்னா 100 ருபீஸ்லேருந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்ருக்குது. இந்த டிசைனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் எல்லாம் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணினதுக்கு, லேஸ் வச்சதுக்கு, அது எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக 180 ரூபாய் வந்து நான் சார்ஜ் பண்ணியிருந்தேன். 150 to 180 200 வரையும் நம்ம இதுக்கு வந்து சார்ஜ் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து நார்மலாக ஸ்டிச் பண்ணாமல் இதுக்கு கேன்வாஸ் கொடுத்து தான் தைக்கிறோம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்கோட ஷேப் மட்டும் வரைஞ்சி எடுத்துகிட்டு லைனிங்கில் அதுக்கப்புறம் அப்படியே ஸ்டிச் பண்ணி அப்படியே திருப்பி விட்டுறலாம். நமக்கு அது வந்து கொஞ்சம் மொத்த கிளாத்தாக இருந்தது அப்படின்னா நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கிளாத் வந்து ரொம்ப மெல்லிசாக இல்லை அப்படின்னா நான் உள்பக்கம் இருக்கிறது அப்படியே தெரியலை அப்படின்னாலும் நம்ம வந்து அப்படியே வச்சு கேன்வாஸை ஃபஸ்ட்டு தைச்சி திருப்பி விட்டுட்டு நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்து இருந்திருக்கும். இந்த மாதிரி தனியாக பேட்ச் கொடுத்துருக்க வேண்டியதில்லை. இதுவும் தனியாக வந்து நான் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமேலு லேஸ் ஒர்க்கெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் பேக் சைடில் எம்மிங் வந்து ஒரு தடவை பண்ணி விட்டுட்டேன். அப்போ தான் நமக்கு வந்து பிசுறு தெரியாமல் இருக்கும். இப்போ இதை நம்ம அப்படியே தையல் போட்டு எடுத்துகிட்டு பேக் சைடில் அப்படியே திருப்பி விட்டுடலாம். திருப்பினது போக இந்த மாதிரி தான் நமக்கு வந்து ஷேப் வரும். இந்த கார்னர் எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக எடுத்துகிட்டு அதுக்கு அடுத்தது நம்ம வந்து சுற்றியும் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஊசியோட தையல் போட்டதுக்கப்புறமேலு இது வந்து நம்ம அவுட்ரு எல்லாமே ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லேஸ் வச்சு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். இப்போ நம்ம வரைஞ்ச ஷேப்புக்கு ஃபஸ்ட்டு நம்ம அதே மாதிரியே வந்து வரைஞ்சிடணும். வரைஞ்சிட்டு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். லேஸ் வைக்கிறதுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து நான் வந்து இந்த இதுக்கு இந்த ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா சாரியும் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான். நமக்கு இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக காப்பர் ஜெரி மட்டும்தான் வந்து வந்திருக்குது. அதனால் காப்பர் ஜெரியும் இந்த கலரும் கலந்த மாதிரி ரொம்ப வந்து கிராண்டான இதுலலாம் இல்லாமல் ஓரளவுக்கு நீட்டாக பார்க்குற மாதிரி வந்து அந்த அளவுக்கு தான் நான் வந்து லேஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஏன்னா இதுலேயே நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கிற மாதிரி லேஸ் கொடுத்தா கூட தான் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறது நல்லா பளிச்சுன்னு தெரியும். ஆனால் வந்து அந்த அளவுக்கு நான் கொடுக்கல. ஏன்னா அவங்க வந்து கஸ்டமருக்கும் வந்து லோட்டஸ் டிசைன் கொஞ்சம் நீட்டாக வேணும் அப்படின்னு தான் வந்து கேட்டிருந்தாங்க. வேறு ஏதாவது கிளாத் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து இதில் வந்து வேறு கலர் கிளாத் வந்தது அப்படின்னா கூட அதையும் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கலாம். ஆனால் வேறு எதுவும் கிளாத் வரல அப்படிங்கிறதுனால நான் லேஸ் ஒர்க் வச்சே வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். லேஸ் வந்து இந்த மாதிரி தான் எடுத்துருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு பிளானிங்கோட தைச்சிக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு முதல்ல எந்த இடத்துல தைக்கணும், அது எந்த இடத்துல முடியும், அதுக்கடுத்தது எந்த இடத்த ஜாயின் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு ப்ளைனாகவும் ஒரு சைடில் அந்த ஃப்ளீட்ஸ் வர மாதிரியும் வந்து இருக்கும். அதை மட்டும் நம்ம வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா எந்த பக்கம் நமக்கு எந்த மாதிரி வேணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு அந்த லைன் வந்து முடிச்சுட்டு அதுக்கு அடுத்தது மேல் லைனுக்கு நம்ம இந்த மாதிரி வச்சிடலாம். மேல் லைனுக்கும் வச்சுட்டு அதுக்கு அடுத்தது தேர்ட் லைனுக்கு வந்து வைக்க இதே மாதிரியே அந்த சைடும் வச்சுட்டு சென்டரில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த கார்னர் வரும்போது எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக அந்த கார்னரில் கொண்டு வரணும். அப்புறம் அந்த டபுள் ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போட்டுடலாம். அப்போ தான் வந்து அந்த எந்த இடத்துலையுமே வந்து அந்த லேஸ் வந்து பிரியாமல் நமக்கு நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். இந்த லேஸ் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப அடிக்கிற மாதிரியும் இல்லாமல் ரொம்ப இதாகவும் இல்லாமல் கரெக்டான ஒரு கலர் காம்பினேஷனில் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லா பளிச்சுன்னு தெரிகிற மாதிரி வேணும், ஒரு சிலர் வந்து ஒரு லைட்டான இதில் இருந்தாலே வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லேஸும் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ஒரு சைடு வச்ச மாதிரியே இன்னொரு சைடும் ஃபஸ்ட்டு மேல் இதில் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சமாக அதுக்கு அடுத்தது அந்த இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி கிராஸ் கொடுத்து அந்த சைட்லேயும் வச்சதுக்கப்புறமே சென்ட்ரு பூவை வந்து நம்ம இதில் அட்டாச் பண்ண போகிறோம். நம்ம இந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு இது பண்ணாமல் கேன்வாஸ் கொடுக்காம நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணியிருந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு அந்தளவுக்கு ஸ்டிஃபாக வந்து வராது. அதுக்காக தான் கேன்வாஸ் கொடுத்து நம்ம இப்போ ஸ்டிச் பண்ணுறப்ப பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து நமக்கு அந்த ஷேப் வந்து வந்திருக்குது. அந்த இடத்துல எல்லாமே வந்து நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து வந்திருக்குது. எங்கேயுமே துணி தூக்காமல் சுருங்காமல் அந்த மாதிரி மேலேருந்து கீழே வரையும் நமக்கு வர அந்த நெக்கோட ஷேப்புமே வந்து கரெக்டாக வந்து வரும். அதனால் நீங்கள் எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைன் ஸ்டிச் பண்ணாலுமே அது கேன்வாஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. நமக்கு பார்க்குறதுக்கு தான் வந்து இந்த டிசைன் வந்து சிம்பிளாக தெரியும். ஆனால் ஸ்டிச் பண்ணுற டைமிங்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் டு முக்கால் மணி நேரம் இல்லை ஒரு மணி நேரம் கூட ஆகலாம். ஏன்னா இந்த பொறுமையாக நம்ம இந்த லேஸை வச்சு அதில் கரெக்டாக அந்த படிமானம் வர மாதிரி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும் அந்த டிசைனுக்கு தகுந்த மாதிரியே. ஏன்னா கொஞ்சம் ஷேப் வேறு மாதிரி இருந்தாலும் நமக்கு அந்த லோட்டஸ் டிசைன் வந்து வராது, லேஸோட டிசைன் கொஞ்சம் மாறினா கூட. அதுக்காக தான் இப்போ நம்ம அதை சுற்றியும் அவுட்டரில் வந்து ஒரு பூ வச்சு பூவை வந்து நம்ம கவர் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இது முடிச்சதுக்கப்புறமே அவுட்டர் வந்து சுற்றியும் மேலே கழுத்துலேருந்து நம்ம தையல் கொண்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கும். இந்த பூவுக்குள்ளாரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது வந்து அதில் ஒரு 2-3 தையல் வர மாதிரி அந்தந்த இடத்துல வந்து பீட்ஸ் வச்சு தைக்கிறதுக்காக 2-3 தையல் இருக்கிற மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து அது மேலேயே நான் அப்படியே வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுக்கிறேன். இந்த லேஸ் வச்சு தைக்கும்போது ஸ்டார்ட் பண்ணுற இடமும் முடிக்கிற இடமும் வந்து அப்படியே கரெக்டாக நீங்கள் வந்து கொண்டு வந்துக்கோங்க. எங்கேயுமே வந்து பிசுறு தெரியாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு மடி மடித்து நீங்கள் அதில் வச்சு ஃபோல்டிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். லாஸ்ட் எண்ட் வரையும் கொண்டு வந்தாச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாக நெக்கை சுற்றியும் ஃபஸ்ட்டு தையல் போட்டோம் அப்படின்னா இந்த லோட்டஸோட டிசைன் வந்து கவர் ஆயிரும். அதுக்கடுத்தது அங்கங்கே அங்கங்கே நமக்கு வந்து பிசுறு வந்து இருக்கும். ஏன்னா நம்ம வந்து கொஞ்சம் பிட்டு பிட்டாக பிட்டு பிட்டாக நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணுறதுனால அதனால் அதை எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதோட நெக்குக்கும் பார்த்திங்க அப்படின்னா டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து இந்த ஃப்ளவருக்கும் வந்து உள்ளார தையல் போட்டு எடுத்துடலாம். 2-3 தையல். அப்போ தான் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபைனலாக வந்து இதுதான் வந்து இதோட அவுட்லுக்கு. இது நம்ம வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இந்த நெக்கு, பேக் நெக்கு ரொம்ப நீட்டான ஒரு லோட்டஸ் டிசைன் வந்து வந்திருக்குது. கஸ்டமருக்கும் வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ இந்த இடத்துல நம்ம வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிவிட்டு நமக்கு எந்தெந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி நம்ம தையல் போட்டுட்டு அந்த இடத்துல நம்ம வந்து பீட்ஸ் வச்சிடலாம். இந்த ஃபஸ்ட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த சென்டரில் 3 பூ தான் வந்து வரைஞ்சிருந்தேன். அதுக்கப்புறமே வந்து இன்னும் பக்கத்தில் கீழே வந்து ஒரு 2 பூ வந்து வர மாதிரி வந்து ஒரு 5 லைன் இருக்கிற மாதிரி வந்து போட்டுட்டேன். மீதி எல்லா இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு லைன் ரெண்டு ரெண்டு இது இருக்கிற மாதிரி தான் வந்து போட்டிருந்தேன். சேம் கலர் நூல் தான் யூஸ் பண்ணேன். இல்லை நம்ம வந்து காப்பர் கலர் போடுறனாலும் போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இது வந்து கொஞ்சம் டார்க்காக இருக்கிற மாதிரி இருந்தது இந்த கிளாத்துக்கும் இதுக்கும். இதுவுமே வந்து பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருந்தது. ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேலு கஸ்டமரோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்தலாம். இதை சுற்றியும் வந்து அவுட்டர்லேயும் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துகிட்டு இந்த ஒவ்வொரு பீட்ஸ்க்குமே இதுக்குமே அந்த ஃப்ளவரில் பீட்ஸ் வச்சு தைக்கிற இடத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு ரெண்டு தையல் கம்பல்சரி போட்டோம் அப்படின்னா நல்லா வந்து பார்க்குறக்கு பளிச்சுன்னு வந்து நமக்கு தெரியும். இதை சுற்றி நம்ம வந்து அப்படியே ரெண்டு ரெண்டு தையல் அதே ஷேப்க்கு நம்ம வந்து போட்டு வரணும். அப்போ தான் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். ஒரு தையல் ஒரு இடத்துலையும் இன்னொரு தையல் இன்னொரு இடத்துலையும் வர மாதிரி போட்டால் அது வந்து நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் பொறுமையாக பார்த்து அப்படியே ரெண்டு ரெண்டு தையலாக வந்து அப்படியே போட்டு விட்டுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஒவ்வொன்றுக்கும் நம்ம பீட்ஸ் வச்சு தைக்கிறதோட முடிஞ்சுது. கஸ்டமர் not வந்து கேட்கல, அதனால நானும் வந்து நாட் வந்து வைக்கலை. இல்லை அப்படின்னா தேவைப்பட்டால் நம்ம வந்து வச்சு கொடுத்துக்கலாம் கேட்டுட்டு கூட. இதுதான் இதோட அவுட்லுக்கு. ஒவ்வொன்றுக்கும் நான் பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். ஃபைனலாக இந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதோட பார்க்குறக்கு இது வந்து கடைசியாக ஃபைனலாக இதோட லுக் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் சொல்லுங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.